நிறைய பேருக்கு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசை இருக்கும். என்ன பிஸ்னஸ் பண்ணணும், எங்கேருந்து ஆரம்பிக்கணுன்றது எதுவுமே தெரியாது. அப்படிப்பட்டவங்களுக்கான வீடியோ தான் இது. நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வீட்டில் இருந்தே சின்ன முதலீட்டில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். சம்பாதிக்கணும் அப்படின்னா வெறும் கனவு மட்டும் பத்தாதுங்க, முயற்சியும் உங்களோட உழைப்பும் இருந்தால் மினிமம் சின்னதாக குட்டி பட்ஜெட்லேருந்தே நீங்களும் சாதிக்க முடியும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காரைக்குடிக்கு தான் வந்திருக்கோம். காரைக்குடினாலே எல்லாருக்குமே வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, காரைக்குடியில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்களை பற்றி நீங்கள் வந்து நினைப்பீங்க. ஆனால் அதோட சிறப்பு அம்சத்தோடு சேர்த்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவுக்கு தான் வந்திருக்கோம். இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா சும்மாவே இருப்போம், இல்லை ஒரு காலேஜுக்கு போயிட்டுருப்போம், இல்லை ஸ்கூலுக்கு போயிட்டுருப்போம். எல்லாருமே ஒரு பார்ட் டைம் ஜாப் வந்து பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோக்களை பார்த்து சர்ச் பண்ணியிருப்பீங்க. ஒரு 2000 ரூபா முதல் வச்சிங்கனாலே போதும், நீங்களும் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் மேனாக கூட நீங்கள் வந்து ஆகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஆரம்பத்துலேருந்து பாருங்கள். வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். ரொம்ப நல்லா இருக்கேன்
மேம். உங்களை பற்றி சொல்லுங்கள், உங்கள் பிராண்டை பற்றி சொல்லுங்கள் மேம்.
வணக்கம், என்னோட நேம் கிருத்திகா. நான் வந்து காரைக்குடியில் இருக்கேன். என்னோட கம்பெனி பேர் வந்து மாம் கேர். என்னோட பிராண்ட் நேம் வந்து மாம் ஆனையான்.
ஓகே மேம், இந்த பிராண்டில் என்னென்ன சிறப்பு, இந்த பிராண்டில் மக்களுக்கு வந்து என்னென்ன பலன் தரும்ன்றது சொல்லுங்கள் மேம்.
சார், இந்த பிராண்ட் வந்து ஃபஸ்ட்டு உருவாகிறதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா, நான் என்னென்ன பிரச்சனைகளை சந்திச்சிருக்கேன், எனக்கு என்ன மாதிரியான அசௌகரியங்கள் இருந்ததுன்றதை மனசில் வச்சுட்டு, ஏன்னா என்னோட சந்ததிகள் நாளை பிள்ளை வரக்கூடிய பிள்ளைங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அவசியமான ஒரு வீடியோ தான் இது.
ஓகே. ம் ம் ஓகே.
நிறைய அவேர்னஸ் இருக்குது. இது வந்து பெண்களுக்கு மட்டும் கிடையாது, ஆண்களுக்குமான ஒரு வீடியோ தான்.
ம் ம்
புரிதலோடு இதை வந்து நம்ம பிஸ்னஸாக எடுக்கும்போது பல லட்சங்கள் ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இதில் இருக்குது.
ஓகே. ஓ சரி மேம். இப்போ நீங்கள் வந்து பிஸ்னஸாக வந்து எடுக்கணும்னு சொன்னீங்கல்ல, மினிமம் எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணணும்?
மினிமம் பார்த்தீங்கன்னா 2000 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம்.
வெறும் 2000 ரூபா இருந்தால் போதுங்களா?
வெறும் 2000 ரூபாய் இருந்தால் போதும். பிஸ்னஸ்னா நம்ம நினைப்போம், பயந்துருவோம்.
ம் ம்
நிறைய பேருக்கு ஆர்வம் இருக்கும், எப்படிடா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுன்றது ஒரு கனவு இருக்கும்.
ம்
பட் நம்ம அதுக்கு ஒரு அடித்தளமாக நம்ம போட்டு கொடுக்குறோம். வெறும் 2000 ரூபாய் இருந்தால் போதும்.
ம்
இந்த பிஸ்னஸை நீங்களும் உங்கள் வீட்டிலேருந்து உங்களோட ஃப்ரீ டைமில் ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இதை எடுத்து பண்ண முடியும் சார்.
ம் ஓகே மேம், இந்த பிராண்டு என்னென்ன யூஸ் ஆகுதுன்றது இப்போ சொல்லிடுங்க டீட்டெயிலாக.
சார், நம்மளோட ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா Mom Anion sanitary napkin.
ம் ம்
So இது வந்து இந்தியாவிலேயே இம்போர்ட் பண்ணி நம்ம வந்து கொண்டு வரோம். ஸோ இதில் ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஆனியான் ஸ்டிப் வச்சு ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் நம்ம பண்ணியிருக்கோம் சார்.
ஓ ம் ஓகே.
ஸோ நாப்கின் அப்படின்னாலே நிறைய பேருக்கு ஏதோ கவரில், கருப்பு கவரில் சுற்றி கொடுப்பாங்க. ஸோ இது வந்து மக்களுக்கு வந்து ஏதோ ஒரு மறைமுகமாகவே கொண்டு போனதுனால இன்றைக்கி அதோட விளைவுகள் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு கர்ப்பப்பை கட்டிகள், கருக்குழாய் அடைப்பு, நீர்க்கட்டி, இன்ஃபெக்ஷன், இச்சிங், ரேஷஸ், இன்ஃபெர்டிலிட்டி, இந்த மாதிரி பிரச்சனைகள் ஒரு 25 வகையான பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க.
ம் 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 ஓ
நம்ம பிரச்சனை வந்ததுக்கப்புறம் தான் டாக்டர்கிட்ட போவோம்.
ம். ஆமா.
நாங்கள் என்ன சொல்கிறோம், பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி நல்ல பொருளை பயன்படுத்துங்க.
ம். ம்.
அதுவும் உங்கள் வீட்டில் இருக்க பெண்களுக்கு வாங்கி கொடுங்க.
ஓகே.
அவங்க பயன்படுத்தினதுக்கப்புறம் அவங்களோட ஃபீட்பேக்கை பார்த்துட்டு 10 பேருக்கு இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி, இந்த பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வீட்டில் வாங்குகிறோம் அப்படியே நின்றது.
ஓ! ஓ! ம்.
உலகம் முழுவதும் 350 கோடி பெண்கள் இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு மார்க்கெட்டில் டிமாண்டான ப்ராடக்ட் தான் நம்மளோட MOM Anion napkins.
ம். Okay ma'am. சூப்பரா இது சொல்லியிருக்கீங்க. இப்போ வந்து இத வந்து யூஸ் பண்ணும்போது, இது வந்து நெறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பிளாஸ்டிக் ஹிச்சிங் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. கவர் மாரி இருக்கும். டைட்டா இருக்கு அப்படின்ட்டுலாம் நெறைய வீடியோக்கள்லயும் நான் பார்த்துருக்கிறேன். இப்ப எங்க வீட்லயே வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ப்ராப்ளம்லாம் இருக்கு. உங்க பிராண்ட்ல வந்து இந்த ப்ராப்ளத்த எப்படி சால்வ் பண்ணுதுன்னு சொல்லுங்க மேம்.
சார் கண்டிப்பாக. ஏன்னா விலை அதிகம் விலை கம்மி அப்படின்றது தான் மக்களுக்கு மனதில் நிற்கிது.
ம்.
ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு விலையை தான் பார்க்குறாங்க.
ஆமா.
அதோட மூலப்பொருட்கள் என்ன யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்குறதே இல்லை.
ம்.
அதோட விளைவு தான் இன்னைக்கு ஒரு பெண் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறதுக்கே ட்ரீட்மெண்ட்டு, ஹார்மோனல் இன்ஜெக்ஷன் போட்டால் தான் அது கருமுட்டையே வளருதுன்ற அளவுக்கு போயிருச்சு.
ம். ம்.
ஸோ அப்போ ஒரு நாப்கின் அப்படின்னு கடந்து போகாமல் அதில் என்ன மூலப்பொருள் இருக்குது? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் இருக்குது.
ம்.
இன்னொன்று ரீசைக்கிள் பண்ணப்பட்ட மெட்டீரியல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய கண்டெய்னரில் பழைய குப்பைகள், அட்டைகள், காகித இதெல்லாம் சேர்த்து ஒரு பெரிய கொள்கலனில் போட்டு அதில் வந்து ஒரு நாப்கினை செஞ்சு தான் மார்க்கெட்டுக்கு வருது.
ம். ம்.
அது வந்து நம்ம பீரியட் ஓடர் தெரியக்கூடாதுன்றதுக்காக அதில் வந்து ஒரு பெர்ஃப்யூம் அடித்த லேயர் வச்சுருக்காங்க சார்.
ம். ம். ஓகே.
அதுக்கப்புறம் டயாக்சின் அப்படின்ற ஒரு கெமிக்கல் இருக்குது, அதில் ஜெல் கொடுத்துருக்காங்க.
ம்.
அதுவுமே பார்த்திங்கன்னா பெட்ரோலியம் ஜெல். அதுக்கு கீழே இருக்க லாஸ்ட் லேயர் அதுவும் பிளாஸ்டிக் தான்.
ம். ம்.
ஸோ காற்றோட்டமே இல்லாத ஒரு விஷயத்தை 5 நாள் ஒரு பெண் குழந்தைக்கோ பெண்கள் யூஸ் பண்ணும்போது மன ரீதியான உளைச்சல், மன உளைச்சல் அவங்களுக்கு அதிகமாகுது.
ஆ. ம்.
ஸோ இது வந்து ஏதோ நாப்கின்னு இதை வந்து அப்படியே யூஸ் பண்ணிட்டு போடுறது அப்படி நினைக்கக்கூடாது பெண்கள்.
ஓகே. ம். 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 ம்.
இது வந்து அவங்களோட 40 ஆண்டுகள் ட்ராவல் பண்ண போகுது இந்த ப்ராடக்ட்.
ஆ. ஓகே.
இன்னைக்கு எனக்கு இந்த சாரீ பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குன்னு நான் வியர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இது மாதிரி கிடையாது.
ம்.
இது உணர்வுபூர்வமாக கனெக்ட் ஆகிற ப்ராடக்ட்.
ஓகே.
அப்போது இந்த பொருளை வாங்கும்போது அதில் தரமான ப்ராடக்ட் என்ன யூஸ் பண்ணியிருக்காங்க, நம்மளோடதுல காட்டன் இருக்குது, 8 லேயர் ப்ரீத்தபிளாக கொடுத்துருக்கோம், 9 அடுக்கு பாதுகாப்பு இருக்குது, ஆனியான் ஸ்டிப் இருக்குது.
ம். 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 ஓ!
இவ்வளோ விஷயத்தையும் ஒரு அறிவியலாளர்களால் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் இருக்குது.
ம். ம்.
இதை வந்து நான் தயார் பண்ண முடியாது. இது வந்து ஒரு அறிவியலாளர் கண்டுபிடிச்ச ஒரு விஷயத்தை தான் நம்ம அதில் ஸ்டிப்பில் வச்சுருக்கோம்.
ம்.
ஸோ ஒரு தடவை ஒரு நாள் ஃபஸ்ட் டைம் பயன்படுத்தும் போதே அவங்களால ஃபீல் பண்ண முடியும்.
ஓகே.
அதாவது எப்படின்னா நமக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும் பாருங்கள், ஒரு ரிலீஃப் கிடைக்கும்.
ம். ம். ம்.
அது மாதிரி நிறைய பெண்கள் நான் பீரியடில் இருக்கேன்ற ஃபீலே இல்லை அப்படின்ற அளவுக்கு இதை வந்து மக்கள்கிட்ட நம்ம வந்து கொண்டு போயிருக்கோம்.
ம். ம்.
பெரிய அளவில் ரீச் ஆகிட்டு இருக்கு சார் நம்ம ப்ராடக்ட்டு.
Okay ma'am. இது சொன்னீங்கல்ல அந்த ஃபீட்பேக்கு. இது ஃபீட்பேக் நம்ம உங்களுக்கு யாராச்சும் சொல்லியிருப்பாங்களா? அது நம்மகிட்ட இருக்குங்களா கிளிப்பு?
கண்டிப்பாக இருக்குது. ஃபீட்பேக் இருக்குது, வாய்ஸ் மெசேஜ் இருக்குது, வீடியோஸ் எல்லாமே நம்ம வந்து ஓப்பனாக தான் சார் கொடுத்துருக்கோம்.
ம். ஓகே.
இங்கே யாரையுமே வந்து இதை யூஸ் பண்ணிவிட்டு பயன்படுத்திட்டு ஃபீட்பேக் கொடுங்கன்னு சொல்லும்போது அவங்க உணர்வுபூர்வமாக ஃபீல் பண்ணது.
ம். ம்.
ஈவன் இர்ரெகுலர் பீரியட் ஆனவங்க கூட இந்த நம்மளோட நாப்கினை யூஸ் பண்ணி ரெகுலர் ஆகி அவங்க வந்து குழந்தை கன்சீவே ஆயிருக்காங்க.
ம்.
8 வருஷம் குழந்தை இல்லாதவங்க நம்ம நாப்கினை யூஸ் பண்ணி குழந்தைக்கும் அது வந்து, ஏன்னா சின்ன சின்ன ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால இன்றைக்கி அவங்க ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாகுது.
ஓ! ம். ம்.
டாக்டர்கிட்ட போய் பல லட்சங்கள் வந்து செலவு பண்ணுறதுக்கு ஒரு பாக்கெட் வாங்கி இதை யூஸ் பண்ணுறதுனால அவங்கள ஆரோக்கியமும் சரியாக வருது, அவங்களோட வருங்கால சந்ததியினரையும் பாதுகாக்க முடியுதுன்றது நம்மளோட ப்ராடக்டோட ஸ்பெஷாலிட்டியே.
ஓகே. ம். Okay ma'am. இப்ப நம்ம மார்க்கெட்ல கிடைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, அந்த சைட்ல ப்ராப்ளம்ஸ்லாம் வரும் பார்த்தீங்களா? இந்த அந்த சைடில் ஒரு மாதிரி பிம்பிள்ஸ், இச்சிங் ப்ராப்ளம்லாம் இருக்குங்களா?
ஆமாம். ஆமாம், இச்சிங். ஆமாம்,
நம்ம ப்ராடக்டில் அந்த அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணிடுதுங்களா?
அதெல்லாம் எதுவுமே இருக்காது. ஏன்னா பியூர் காட்டன் மெட்டீரியலில் பண்ணியிருக்கிறதுனால ஏன் அந்த இச்சிங் வருதுன்னா அங்கே லீக்கேஜ் ஆகுது.
ம். ம்.
லீக்கேஜ் ஆகும்போது ஒரு பாக்டீரியா வந்து பல மடங்கு உற்பத்தி ஆயிடுது.
ம். ம்.
இப்போ காலையில் ஈவினிங் 7 மணிக்கு யூஸ் பண்ணுற பேடை நைட்டு 7 மணி வரைக்கும் ஒரு பெண் குழந்தை யூஸ் பண்ணுறாங்கன்னா அது வந்து அன்ஹைஜீன் தான்.
ம். ஆமாம்.
நார்மல் பேடு 2 ஹவர்ஸ் மேலே யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பல மடங்கு அந்த பாக்டீரியா வந்து பெருகிடுது, இன்ஃபெக்ஷன் அதிகமாகுது.
ஓ! ம்.
அதனால தான் இச்சிங், ரேஷஸ், அந்த டென்ஷன். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க லேடிஸை பாருங்கள், பீரியட் டைமில் ரொம்ப கோவமாக இருப்பாங்க, டென்ஷனாக இருப்பாங்க, ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க, குழந்தைங்களை போட்டு அடிப்பாங்க, ரொம்ப கோவப்படுவாங்க.
ம். ஆமா. கண்டிப்பா இருக்கு. எங்க வீட்லயே நடக்குது அது. ம். ம்.
என்ன காரணம்னா அவங்களால அந்த வேதனையை வெளியே சொல்ல முடியாமல் அது ஆக்ரோஷமாக வெளியே வருது.
ம். ஆமா, ஆமா. ம். ம். ம்.
பட் நம்மளோட ப்ராடக்ட் வந்து பியூர் காட்டன் மெட்டீரியலில் லீக்கேஜே கிடையாது.
சரிங்க மேம்.
அப்போது அவங்களுக்கு காற்றோட்டமும் இருக்குது. 8 லேயருமே ப்ரீத்தபிளாக கொடுத்துருக்கோம், 9வது லேயரும் ப்ரீத்தபிளாக இருக்குது.
ம். ம்.
ஸோ 9 அடுக்கு பாதுகாப்பில் ப்ரீத்தபிளாக இருக்கனால ஆனையான் ஸ்டிப்புன்ற விஷயம் என்ன பண்ணுன்னா ஆன்டிபாக்டீரியலாக வேலை செய்யும்.
ஓகே. ம். ம். ம்.
Anion far infrared magnetic nano silver கைட்டின்னு ஒரு ரோஸ் கலர் ஸ்ட்ரிப் இருக்கும் சார். அது என்ன பண்ணுது அப்படின்னா அது வந்து கெட்ட பாக்டீரியாவை எலிமினேட் பண்ணும்.
ம்.
ஈவன் நீங்கள் 12 ஹவர்ஸ் 24 ஹவர்ஸ் அது ஆன்டிபாக்டீரியலாக இருக்கும்.
ஓ! ம்.
12 மணி நேரம் வரைக்கும் இந்த நாப்கினை யூஸ் பண்ண முடியும். நார்மல் பேடை யூஸ் பண்ணவே முடியாது. நிறைய பேர் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா 20 ரூபா 30 ரூபா கிடைக்குது, நான் ஏன் இந்த பொருளை இவ்வளோ காசு கொடுத்து வாங்கணும்?
ஓகே. ம். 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 ம்.
அப்போது அப்படி தான் யோசிக்கிறாங்க. இது வந்து தீர்வை கொடுக்குது.
ம். ம்.
அப்போ கெட்ட பாக்டீரியா வளர விடாது. ஃபார் இன்ஃப்ராரெட் வந்து அவங்களுக்கு வந்து அந்த பீரியட் டைமில் நிறைய பெயின் இருக்கும், உடல் வலிகளை வந்து குறைக்குது.
ம். ம்.
மேக்னெட்டிக் வந்து உற்சாகமாக வச்சுக்கும்.
ம்.
நானோ சில்வர் வந்து அவங்களுக்கு பீரியட் டைமில் சின்ன சின்ன புண்கள் வராமல், அந்த இச்சிங் ரேசஸ் வராமல், பூஞ்சைகளை வளர விடாது.
ம். ஓகே. ம்.
கைட்டின் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மண்ணோட மண்ணாக மக்கிறதுக்கும், தூக்கி போட்டாலும் எந்த ஒரு விலங்கினங்களுக்கோ தாவரங்களுக்கோ பாதிப்பை கொடுக்காதுன்றது தான் நம்ம மெயினாக அந்த ஸ்ட்ரிப்பில் சொல்லியிருக்கோம் சார்.
ம். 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 Okay ma'am. இப்போ நம்ம ப்ராடக்ட் பார்க்கலாங்களா?
பார்த்துடலாம் சார். சார் இதுதான் எங்களோட ப்ராடக்ட்டு.
ஓகே.
இது வந்து மாம் ஆனியானோட சானிட்டரி நாப்கின்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இருக்கிறது XXL 5 bats இருக்கும்.
ம். ம்.
இதில் வந்து XL 6 bats இருக்கும் சார்.
ம்.
இது ரெண்டுத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பைரி டேட்டு, மேனுஃபேக்சரிங் டேட் எல்லாமே பிரிண்ட் பண்ணியிருப்போம்.
ம்.
ஸோ மனிதனோட மூச்சு காத்தே போகாத அளவுக்கு ரொம்ப ஒரு ஹைஜீனான பேக்கிங் கொடுத்துருக்கோம்.
ம். ம்.
அப்படி என்ன இதில் ஸ்பெஷல் இருக்குது அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு பேக்கெட்டை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
Okay ma'am.
So இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் நார்மல் கடையில் வாங்குற பிளாஸ்டிக் பேட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணணும், உள்ளே ஒரு பூச்சியோ டஸ்ட்டோ உள்ளே போயிட்டு வரும், அதில் பர்ஃப்யூம் அடிச்சிருப்பாங்க, அதுவே பாதி தலைவலிக்கும்.
ம். ஆமா.
இங்கே எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ராக்ரன்ஸோ எதுவுமே நம்ம கொடுக்கல. இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு அகெயின் க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் பேட்ஸ் வந்து உள்ளே வச்சுருப்போம், ஒன்ஸ் எடுத்துட்டு அகெயின் க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆனியான் ஸ்ட்ரிப் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா?
ம்.
ஸோ அந்த ஆனியான் ஸ்ட்ரிப்பு தான் அது வந்து மேஜிக் அண்ட் மிராக்கிள்ஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ ஒரு பேடை எடுத்துட்டு இப்படி ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்கிற அந்த ஆனியான் ஸ்ட்ரிப்பு தான் வெஸ்டர்ன் யூரோப்பில் கண்டுபிடிச்ச ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு.
ஓகே.
ஸோ இது பார்த்தீங்கன்னா அந்த ஆனியான்ஸுன்றது இதுதான். ஒன்ஸ் இதில் வந்துட்டு ஈரம் பட்ட உடனே லட்சக்கணக்கான ஆனியான்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆயிரும்.
ம்.
ஓகேங்களா? இது பியூர் காட்டன் மெட்டீரியலில் பண்ணியிருக்கோம். இதுவுமே வந்து பயோடிகிரேடபிள் மெட்டீரியல் தான்.
ஓகே.
9 அடுக்கு பாதுகாப்பு சொல்லியிருக்கோம் இல்லையா, இது வந்து கிட்டத்தட்ட 250 ml வரைக்கும் வாட்டர் அப்சர்வ் பண்ணும்.
ம். ம்.
ஸோ ஒரு நாளைக்கு 12 ஹவர்ஸ் வரைக்கும் ஒரு நாப்கின் தாராளமாக போதும். கடையில் வாங்குற சானிட்டரி நாப்கின் 40 ரூபாய் தானே அப்படின்னு நினைப்பாங்க. பட் அது வந்து 4 பேக்கெட் வாங்குற இடத்துல நம்மளோடது ஒரே ஒரு பேக்கெட் வாங்கினாலே ஒரு மாதத்துக்கு தாராளமாக போதும்.
ம். ஒரு பாக்கெட் வாங்கினாலே போதும்.
சரிங்களா? ஆமாம், அந்த அளவுக்கு அப்சார்ப்ஷனும் தாங்கும், லீக்கேஜ் இருக்காது, இன்ஃபெக்ஷன் ஆகாது.
ம். இன்ஃபெக்ஷன் மெயினாக ஆகாது.
ஆமாம், ஏன்னா இதில் ஆனியான் ஸ்டிப்புன்ற விஷயம் லட்சக்கணக்கான ஆனியான்ஸ்ன்றது காற்றுல இருக்கிற ஒரு மாலிகுல் தான். அது வந்து என்ன பண்ணும்னா கெட்ட பாக்டீரியா வளர விடாது.
ம். ம்.
Even first day first time use பண்ணும்போதே அந்த பீரியட் ஓடர் அவங்களுக்கு இருக்காது.
ம்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அந்த இன்ஃபெக்ஷன் கண்டிப்பாக இருக்காது.
ம்.
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நான் பீரியட்ஸில் ஃபீல் பண்ணவே இல்லை, ரொம்ப தின்னாக, அதே மாதிரி ரொம்ப தின் லேயராக தான் இருக்கும் அது.
ம். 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 ம்.
ஸோ அந்தளவுக்கு காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
கஸ்டமர்னு பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்க, யார் கஸ்டமராக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வண்டி ஓட்டிட்டு ட்ராவல் பண்ணுறவங்க.
ம்.
ஏன்னா இன்றைக்கி விமன்ஸ் வந்து யாருமே வீட்டில் இல்லை, எல்லாருமே வந்து வேலைக்கு போகிறாங்க.
ஆமாம்.
ஈவன் 18 hours, 12 hours, 18 hours வரைக்கும் வெளியில தான் வேலை அவங்களுக்கு.
ம். ம்.
வீட்டுக்கு வர வரைக்கும் அவங்களுக்கு அந்த மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்கவங்க எல்லாருமே இந்த மாதிரி ப்ராடக்ட் யூஸ் பண்ணும்போது அவங்க நார்மல் டேஸில் என்ன மாதிரி ஃபீல் ஆகுதோ அதே ஃபீலிங் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே. ஓ!
அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுள் கொடுக்கும்.
ம்.
நார்மலாக கடையில் வாங்குற பேடை வந்து அடிக்கடி மாற்றணுமேன்ற அந்த ஒரு டென்ஷன், லீக்கேஜ் ஆயிருமோ அப்படின்ற டென்ஷன்லேயே நிறைய குழந்தைங்க ஸ்கூலுக்கு லீவ் போட்டுறாங்க.
ஆமாம், ஆமாம். மெயினா.
வயிறு வலி, ஆமாம், வயிறு வலி பிரச்சனை இருக்குது. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அம்மாக்கள் வந்து எக்ஸாம் எழுத போகும்போது அடிக்கடி பேடு மாற்ற முடியல, என் பொண்ணு வயிறு வலிக்குது, அடிக்கடி லீவ் போடுறா, எக்ஸாம் டைமில் கூட அவங்களுக்கு பேடு மாற்றுறதுக்கான அந்த விஷயமும் இல்லை.
ம். ம்.
ஸோ நார்மல் பேடு தயவுசெய்து பிளாஸ்டிக்கு, இன்ஃபர்டிலிட்டி, பிசி நிறைய பிரச்சனைகள் வருது, அதை யாருமே வாங்க மாட்டாங்க.
ம்.
ஸோ அதோட அவேர்னஸை தான் நம்ம ஒன் பை ஒன்னாக மக்களுக்கு வந்து சொல்லி கொடுத்து இது ஒரு விழிப்புணர்வு கல்வியாக தான் நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம் சார்.
Okay ma'am. இப்போ ஒரு இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம எங்கள் வீட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா, அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மாதிரி அந்த வீடே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மெல்லு வந்துடும். இப்போ அந்த ஸ்மெல்லு வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து கவர் பண்ணிடுங்களா?
ஆமாம், அதுதான் பாக்டீரியா, கெட்ட பாக்டீரியா வளரக்கூடாது.
வராது. ம். ம்.
இப்போ ஒரு பொருள் கெட்டு போச்சுன்னா தானே நம்ம ஸ்மெல்லு தெரியும். இப்போ காலையில் வைக்கிற குழம்போ ஏதோ ஒன்று ஈவினிங் வரைக்கும் அது இருந்தது, சூடு பண்ணலன்னா கண்டிப்பாக அது கெட்ட பாக்டீரியா உள்ளே இருக்குது, அதனால தான் அது கெட்டு போச்சு.
ம்.
காற்றோட்டமும் ஈரமும் இருக்கிற இடத்துல அதோட வளர்ச்சி கெட்ட பாக்டீரியா வந்து சீக்கிரம் வளர ஆரம்பிச்சிடும்.
ம். ஆமாம்.
அப்போ அதனால தான் அந்த துர்நாற்றம் ஏற்படுது. ஸோ நம்மளோட பேடில் அதை கட் பண்ணிடும், அந்த வளர்ச்சியவே வந்து கட் பண்ணிடுது அந்த ஆனியான் ஸ்டிப்பு.
ஆ, ஆ.
அதனால அவங்களுக்கு துர்நாற்றம்ன்றதே வராது நம்மளோட பேடில்.
இப்போ நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி பிஸ்னஸை பற்றி சொல்லியிருந்தீங்க. இப்போ வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் இருப்பாங்க. வீட்டில் பெண்கள் மட்டும் இல்லை, பொதுவாகவே படிச்சுட்டு நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க. ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும். இப்போ இதில் நீங்கள் வெறும் 2000 ரூபாய்க்கு வந்து பிஸ்னஸ் பண்ணலாம்னு சொன்னீங்க. அது எப்படி பண்ணலான்றதை கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிடுங்க.
சார், அதாவது வீட்டில் கடையில் மாதம் மாதம் மந்த்லி பட்ஜெட்டில் இருக்க ப்ராடக்ட் தான். எப்படியோ ஒரு ப்ராடக்ட் வாங்க தானே போகிறாங்க.
ஆமாம்.
அது இது ஒரு பிஸ்னஸாக, இது ஒரு விழிப்புணர்வாக எடுக்கும்போது அவங்களும் ஃபஸ்ட்டு பர்சனலாக இதை யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ம். ம். ம்.
2000 ரூபாய்க்கு வாங்கும்போது 25 பேக்கெட் கொடுக்குறோம்.
ம்.
ஸோ மாதம் மாதம் வாங்கி தான் ஆகணும். இதை ஏன் நான் 10 பேருக்கு நல்ல விஷயம் தானே.
ஆமாம்.
இதனால ஒரு பொண்ணு எனக்கு வயிறு வலி கம்மியாக இருக்குது, எனக்கு இன்ஃபர்டிலிட்டி வந்து அதாவது இரகுலர் பீரியட் சரியாக இருக்குது, இன்ஃபர்டிலிட்டி வராமல் தடுக்க முடியுன்றதை நம்ம சொல்கிறோம்.
ம். ம்.
பிசிஓடிக்குனால எவ்வளோ பெண்கள் இன்னைக்கு வந்து பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க.
ம். ம்.
இன்னைக்கு ஒரு இர்ரெகுலர் பீரியட் அப்படின்னா ஏதோ அந்த குழந்தைக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட் தானேன்னு மாத்திரை வாங்கி போடுறாங்க.
ம்.
இன்ஃபெக்ஷன் அங்கே வந்து இன்ஃபெக்ஷன் பிரச்சனைகள் வருது.
ம்.
டாக்டர்கிட்ட போய் பல லட்சங்களை செலவு பண்ணுறாங்க. பட் இது ஒரு சின்ன ஒரே ஒரு பொருளை மாத்துறதுனால அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கறதுனால இதை பிஸ்னஸாகவும் அவங்க வந்து ரொம்ப ஆசைப்பட்டு இந்த பிஸ்னஸை எடுத்து நிறைய பேருக்கு சொல்லும்போது என் பொண்ணுக்கு வயிறு வலி குறைஞ்சிருக்கு, எனக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட் சரியா இருக்கு, ஈவன் வந்து குழந்தையின்மைக்கும் இது வந்து சப்போர்ட் பண்ணியிருக்குன்னு சொல்லும்போது.
ம். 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 குழந்தையின்மைக்கே வந்து சப்போர்ட் பண்ணுது.
ஆமாம், ஏன்னா ஒரு நாப்கினை மாத்தும் போது இவ்வளோ விஷயம் இருக்குன்னா கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா ஃபார் இன்ஃப்ராரெட் வந்து ஹார்மோனை வந்து சரி பண்ணும்.
ம். ம். ம்.
ஏன் டென்ஷன் கோவம் வருதுன்னா அந்த ஹார்மோன் வந்து அதிகமாக அவங்களுக்கு டென்ஷன் படுத்துறாங்க.
Okay, okay.
இன்னொன்று இதை வந்து எப்படி நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது, இன்னும் இன்னைக்கு ஒரு 10 பேர்கிட்ட சொன்னாங்கன்னா அடுத்த மாதம் 100 ஆகுது, 100 1000 ஆகுது, 1000 பல லட்சங்களை வந்து தாண்டி கொண்டு போகுது.
ம்.
ஏன்னா இந்த பொருள் எல்லாருக்கும் தேவை.
ஆமா.
யாருக்குமே பீரியட்ஸ் இல்லை, குழந்தைங்க இல்லாத பெண்கள் இல்லாத வீடே கிடையாதுல்ல.
ம். ஆமா.
எதையோ ஒன்று வாங்குறதுக்கு ஏன் நல்ல பொருளை வாங்கக்கூடாது?
ம்.
இது வந்து அதுவும் மார்க்கெட்டில் இது மாதிரி ஒரு பேக்கிங்கோ இந்த குவாலிட்டியில் இத்தனை மெட்டீரியல் வச்சு யாருமே கொடுக்கல. நம்ம தான் ஃபஸ்ட் டைம் இந்தியாவில் அதுவும் இந்த பட்ஜெட்டில் நம்ம கொடுக்குறோம்.
ம்.
2000 ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னா 24% அவங்களுக்கு ப்ராஃபிட் ஸ்டார்ட் ஆகுது சார்.
ஓகே. ம்.
அன்லிமிட்டெட் இன்கம் ஏர்ன் பண்ண முடியும்.
ஓ!
ஏன்னா லட்சக்கணக்கான பெண்கள் இருக்காங்க இல்லையா தமிழகத்திலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேருக்கு இதை பற்றின நாலேஜ் இல்லை.
ம். ம்.
அதனால தான் கடையில் போய் ஏதோ மார்க்கெட்டில் இருக்குன்னு சீப்பாக வாங்கி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போகிறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம், வருமுன் காப்போம்ன்றதை சொல்கிறோம். ஃபஸ்ட்டு வாங்கி பயன்படுத்துங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகும். நீங்கள் 10 பேருக்கு இதை கொண்டு போய் சொல்லுங்கள்.
ஓகே. இப்ப நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா, அதர் கண்ட்ரிலாம் பார்ப்பாங்க.
ம்.
சப்போஸ் அவங்க வந்து கால் பண்றாங்க வேணும்னாலும் நீங்க வந்து அனுப்புவீங்களா?
ஆமாம் சார், எல்லாத்துக்கும் போஸ்டல் சர்வீஸ் இருக்குது. ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவும் பண்ணுறோம். ஆல் ஓவர் வேர்ல்டு ஃபுல்லாக எந்த மூலையில் எங்கே இருந்தாலும் நம்மளோட ப்ராடக்ட் வந்து கடல் கடந்து போய்கிட்டு இருக்கு.
ம். ஓகே.
நிறைய கண்ட்ரீஸ்க்கு கொடுத்துட்டு தான் இருக்கோம். அங்கேயும் பிஸ்னஸாக எடுத்து பண்ணுறவங்களும் இருக்காங்க சார். பெண்கள் வந்து ஒரு ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் வேணும்.
ம். ம்.
பெண்களுக்கு வந்து அவங்க வந்து தனிமையில இருக்கும்போது அவங்க ஏதோ கல்யாணம் ஆச்சு, குழந்தை வந்துருச்சு, அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே போயிடுறாங்க.
ஆமா.
நாங்கள் என்ன பண்ணுறோம், ஒரு குரூப் வச்சுருக்கோம். வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாரையும் கனெக்ட் பண்ணி இந்த ப்ராடக்ட் பற்றின நாலேஜை கொடுத்து அவங்களையே வந்து இதை பற்றின விஷயங்களை பேச வச்சு அவங்களுக்கு ஒரு பூஸ்ட் பண்ணி கொடுக்குறோம்.
ம். ம்.
உங்களாலேயும் முடியும், நீங்களும் சாதிக்கலாம், நாப்கின் தானே இதெல்லாம் ஒரு பிஸ்னஸா அப்படின்றதெல்லாம் கிடையாது.
ம்.
எனக்கு நான் என் குழந்தை நல்லா இருந்ததுன்னா அடுத்த குழந்தையும் நல்லா இருக்கணும்னு தான் நான் ஒரு தாயாக இருக்கும் போது ஆசைப்படுவேன்.
ஆமா, ஆமா. கண்டிப்பா.
அப்போது இன்னொரு குழந்தைக்கும் இதே ஃபீல் நல்லா இருக்குன்றப்போ ஏன் இதை 10 பேருக்கு சொல்லக்கூடாதுன்னு நிறைய தாய்மார்கள் பேரண்ட்ஸ் தான் இதை எடுத்து பண்ணுறாங்க.
ம்.
ஈவன் அவங்க அப்பாக்கள் கூட என் ஒய்ஃப் வந்து வீட்டில் சும்மா இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது பண்ணி கொடுக்கணும் நிறைய ஜென்ஸு தான் சார் எனக்கு கால் பண்ணி இந்த பிஸ்னஸை கேட்குறாங்க.
ஓகே.
ஏன்னா அந்த அளவுக்கு இது வந்து மார்க்கெட்டில் ரொம்ப தேவையான ஒரு விஷயம்.
Super ma'am. ம்.
ஏன்னா இன்னைக்கு என் குழந்தை நான் கஷ்டப்பட்டுட்டேன், என் குழந்தை நாளை பின்ன கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிற பேரண்ட்ஸ் தான் அதிகம்.
ம். ம்.
அதுவும் பீரியட் டைமில் வரக்கூடிய பெயினை யாருக்கிட்டையும் அந்த குழந்தை சொல்லாது, தெரியாது.
ஆமா.
ஏன்னா சின்ன வயசு, ஒரு 6 வயசு 7 10வது படிக்கிற பிள்ளைங்க வந்து 6வது 7வது படிக்கிற குழந்தைங்க பீரியட்ஸ் ஆயிடுறாங்க. அவங்களுக்கு அந்த மன உளைச்சல் அதிகமாக இருக்குது.
ம்.
எப்படி போய் ஒரு குழந்தைக்கு வந்து இதை நாலேஜ் கொடுக்கணும்னா நம்மளை மாதிரி ஒரு கம்யூனிட்டியாக க்ரியேட் பண்ணி அவங்களுக்கு வந்து ப்ரௌச்சர்ஸ்லாம் நாங்கள் கொடுப்போம். இல்லை நிறைய ட்ரைனிங் ப்ரோக்ராம்லாம் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி ப்ரௌச்சர்ஸ் வந்து இந்த ப்ராடக்ட் பற்றின முழுமையான விளக்கங்களோட எல்லாருக்கும் இந்த மாதிரி ப்ரௌச்சர்ஸ்லாம் கொடுத்து சப்போர்ட் பண்ணுறோம்.
ம். ம். ஓகே.
அதை இவங்க 10 பேருக்கு இதை காமிச்சு பேசும்போது இந்த டெக்னாலஜி என்ன, எத்தனை அடுக்கு இருக்குது, என்னென்ன பயன்கள், 18 விதமான பயன்கள், 5 வித மேற்கைரப்ப தொழில்நுட்பம் இருக்குது, 9 அடுக்கு பாதுகாப்பு இருக்குது, 18 நற்பயன்கள் இருக்குது, 24 மணி நேரமும் ஆன்டிபாக்டீரியலாக இருக்குன்னு இந்த ப்ரௌச்சர்ஸை வந்து அவங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு எஜுகேட் பண்ணி இதை வந்து கல்வி முறையாக சமுதாயத்தில் பெண் தலைமுறை நல்ல ஒரு நோக்கத்துக்கு இந்த ப்ராடக்டை கொண்டு போயிட்டு இருக்கோம்.
ம். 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 ம்.
நிறைய பெண்கள் பணத்துக்காக இல்லாமல் ஆரோக்கியமும் வேணும், பணமும் வேணும், ஆரோக்கியமே வேணும்.
ம். ம்.
சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும்.
ஆமா.
அப்போ ஆரோக்கியன்றது ரொம்ப முக்கியம்.
ம்.
என்ன நாப்கினை மாத்துறதுனால பெரிய விஷயம் நடந்த போகுது அப்படின்னு நினைக்கலாம். நம்மளோட மூளைக்கும் கர்ப்பப்பைக்கும் தொடர்பு இருக்கு.
ஆமா.
அந்த மூளையிலேருந்து ஹார்மோன்ஸ் ஒழுங்காக சுரந்தாதான் மாதம் மாதம் அந்த கருமுட்டை நல்லபடியாக வளர்ச்சி அடையும். கருமுட்டை சரியாக வளர்ச்சி அடையலைன்னா அங்கே ஹார்மோனல் இன்ஜெக்ஷன் போடுறாங்க. ஸோ அப்போ எவ்வளோ மனவேதனை ஒரு குழந்தை அனுபவிக்கணும்.
ம். ஆமா, ஆமா.
ஆஃப்டர் மேரேஜ் ஈவன் ஒரு 7 வயசு 10 வயசுல ஸ்டார்ட் பண்ணுற அந்த விஷயம் அவங்க குழந்தை 25 வயசு 28 வயசுல ஒரு கல்யாணம்னு போகும்போது அங்கே தான் நீர் கட்டி இருக்கு, இன்ஃபெக்ஷன் ஆகுது, இன்ஃபெர்டிலிட்டிக்கு ட்ரீட்மெண்ட்டுன்னு போகிறாங்க.
ம். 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 ஆமா.
அப்போது 15 ஆண்டுகள் அந்த ரத்தத்தோட அந்த டயாக்சின் வந்து கலந்துருது, கெமிக்கல் உள்ளே போகுது, இன்னரில் ட்ராவல் ஆகுது.
ம்.
ஸோ அந்த மாதிரி விஷயங்களை இந்த நம்மளோட ஆர்கானிக்காக இது எப்படின்னா, இதுதான் இந்த anion strip, anion far infrared magnetic nano silver chitin.
ம்.
இந்த ஸ்ட்ரிப்பு தான் இந்த நாப்கின்ல நாங்கள் இன்பில் பண்ணியிருக்கோம்.
ம்.
ஸோ பியூர் காட்டனில் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
இதுதான் அந்த கண்டுபிடிப்பு.
ம்.
சரிங்க. பெண்கள் ஒரு சமுதாயத்தை நல்ல ஒரு சமுதாயமாக உருவாக்கணும் அப்படின்னா நாப்கின்னும் ஒரு பிஸ்னஸ் தான். இதையும் எடுத்து பல லட்சங்கள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பெண்கள் ஈவன் தமிழ்நாடு இந்தியா ஃபுல்லாகவே எங்கிட்ட ஒரு 500 ரீசெல்லர்ஸ் இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க சார்.
பண்ணியிருக்காங்க.
ஆமாம், சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க.
சூப்பர்.
என்ன டவுட் என்னன்னாலும் எங்களுக்கு கால் பண்ணலாம். என்னோட நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போகுது. இந்த பிஸ்னஸ் இன்னும் நான் நிறைய பெரிய அளவில் கொண்டு போகணும் அப்படின்னா வெண்டார்ஷிப்பும் கொடுத்துட்ருக்கோம். ஒரு பின்கோடுக்கு ஒருத்தர்ன்ற மாதிரி 1000 பேக்கெட் எடுத்து தாராளமாக உங்கள் ஏரியா ஃபுல்லாகவே ப்ரமோட் பண்ண முடியும் சார்.
ஓகே.
அந்த மாதிரி வாய்ப்புகள் நிறையா கொடுக்குறோம். ஈவன் நீங்கள் ஒரு பேக்கெட் வேணும் அப்படின்னாலும் ஆர்டர் பண்ணிங்கன்னா நம்ம கொரியர் போட்டு விட்டுருவோம்.
ஒரு பீஸ்னாலும் அனுப்பிச்சிடுறீங்க.
ஒரு பேக்கெட்னாலும் பண்ணிடுவோம் Sir.
ஓ! Super ma'am.
இது காட்டன் பாக்ஸில் வந்து 50 பேக்கெட் இருக்கும் சார்.
ஓகே.
ஒரு காட்டன் பாக்ஸில் 50 பேக்கெட் இருக்கும். இப்போ நம்ம 2000 ரூபாய்க்கு வாங்கினாங்கன்னா 25 பேக்கெட் நம்ம கொடுக்குறோம். ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவே நம்ம வந்து கொரியர் பண்ணிகிட்ருக்கோம்.
ம். பண்ணிடுறீங்க. ஓகே. மேம், நீங்க ஒரு பெண்ணா இருந்து இந்த தொழில்ல எப்படி நீங்க வந்து சாதிச்சீங்க? இதுக்கு என்னென்ன கஷ்டங்கள வந்து நீங்க பட்டீங்கன்றத கொஞ்சம் தெளிவா சொல்லிடுங்க.
பெண்களுக்கு நான் சொல்ல வர விஷயம் என்னென்னா, எனக்கும் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தது. ஏன்னா எனக்கு சின்ன வயசில் அம்மா தவறிட்டாங்க. நான் வந்து தனியாக அப்பா தான் என்னை வளர்த்தாங்க. பட் இன்றைக்கி ஒரு நாப்கினை பற்றி போல்டாக இவ்வளோ பேர்கிட்ட நான் வந்து ஒரு வீடியோவில் பேசுகிறேன் அப்படின்னா எனக்குள்ளே இருந்த ஒரு கஷ்டங்கள், மன துயரங்கள் தான் இன்றைக்கி வெளியே வெடிச்சு இன்றைக்கி இவ்வளோ பெரிய விஷயத்தை நான் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம். ம்.
ஒரு நாப்கின் தானே அப்படின்றத கடந்து போக விடலை நான்.
ம்.
ஏன்னா எனக்கு வரக்கூடிய அடுத்த சந்ததிகள் வந்து நல்ல ஒரு நோக்கத்துக்கு தானேங்க நான் பண்ணுறோம். நாங்கள் பணம் சம்பாதிக்கலாம், 1000 தொழில் இருக்குது.
ம்.
இன்றைக்கி ஒரு சாரீ பிஸ்னஸ் பண்ணலாம், ஒரு பொட்டிக் ஷாப் வைக்கலாம், எவ்வளவோ இருக்குது.
ம்.
அதில் இருக்கிறவங்க கூட இந்த நாப்கின் பிஸ்னஸை சேர்த்து பண்ணும்போது அவங்களுக்கு வருமானமும் இருக்குது, ப்ராடக்ட் பற்றின அவேர்னஸும் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்குது.
ம். ஓ!
ஸோ பிஸ்னஸும் பண்ணணும், அவங்க கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும் அப்படின்னா விடாமுயற்சி, நம்பிக்கை, இது ரெண்டுத்தையும் விடக்கூடாது. தன்னம்பிக்கையாக எந்த ஒரு விஷயத்தையும் அணுகும்போது அவங்களாலையும் என்னாலையும் முடிஞ்சதுன்னா உங்களால ஏன் முடியாது, கண்டிப்பாக முடியும் அப்படின்றத நான் சொல்ல வந்தேன்.
ஓகே, சூப்பராக சொல்றீங்க.
Thank you sir.
நீங்களும் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் வந்து கான்டாக்ட் நம்பரை கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே மேம் உங்களுக்கு சொல்லுவாங்க. பிஸ்னஸ் வந்து எப்படி பண்ணணும், கஸ்டமர்ஸ்ட்டை வந்து எப்படி நீங்கள் பேசணும் அப்படின்றதையும் டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருவாங்க. யாராச்சும் புதுசாக நீங்கள் ஆரம்பிக்கிற ஐடியாவில் இருக்காங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அந்த நம்பரில் நீங்கள் கால் பண்ணாலே ஒரு பீஸாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்துடும். முதல்ல யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபீட்பேக் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலியமாக நீங்கள் அதிலிருந்தே பிஸ்னஸை வந்து நீங்கள் தொடங்கலாம். இனி அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் அக்பர்.